Sangiliyan பார்வையாளருக்கு வணக்கம். எனது இந்த சேனலுக்கு முதல் தடவையாக வருபவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தி பார்வையிடவும். உங்கள் பேராதரவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
ஜெர்மனியில் பொது போக்குவரத்தில் ஈடுபடுபவர்களை திடீர் சோதனைகளுக்கு உட்படுத்தும் நடைமுறையை ஜெர்மனி அரசாங்கம் அதிகரித்துள்ளதாக ஜெர்மனிய செய்திகள் தெரிவிக்கின்றன. பொது போக்குவரத்தில் ஈடுபடுவோர், அதாவது பஸ், ரயில், ராம் போன்ற அரச சேவை போக்குவரத்துகளில் ஈடுபடுபவர்கள் தேவையற்ற விதத்தில் கூரிய ஆயுதங்களை, குறிப்பாக சிறிய கத்தி, பிளேடு, கம்பி போன்ற பொருட்களை தன்னகத்தே வைத்திருப்பதை தவிர்க்க வேண்டும் என்று, மீறினால் குறைந்தது 10,000 யூரோ வரை தண்டம் அறவிடப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அண்மை காலமாக ஜெர்மனியில் பல கத்திக்குத்து சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றமையால் இதுபோன்ற சம்பவங்களை கட்டுப்படுத்தும் நோக்கத்துடனே இந்த திடீர் சோதனை நடைமுறையை காவல்துறையினர் மேற்கொள்ள இருப்பதாகவும் மேலும் தெரிய வருகின்றது. பணியாளர்கள் மற்றும் சமையல்காரர்கள், விநியோக பணியாளர்கள் தங்களது பயன்பாட்டுக்கு தேவையான உரிய பொருட்களை வைத்திருக்கலாம் என்றும், அவர்கள் காவல்துறையினரால் சோதனையிடப்படும் பட்சத்தில் அவர்கள் பணியாளர்கள் என்பதை முறையான ஆவணங்களுடன் காவல் துறையினருக்கு உறுதிப்படுத்த வேண்டும் என்றும், இந்த திடீர் சோதனைகளின் போது எதற்காக சோதனை செய்கின்றோம் என்ற காரணத்தை காவல்துறையினர் தெரிவிக்க வேண்டிய அவசியமில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நடைமுறையானது மக்கள் மத்திய விசனங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அரசியல் தலைவர்களை பொறுத்தவரையும் இந்த நடைமுறை அவசியமென்றும் பாதுகாப்பான ஒரு சூழல் தேவையெனில் இதுபோன்ற சோதனை நடைமுறைகளை தவிர்க்க முடியாது என தெரிவித்துள்ளதாக மேலும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் உங்கள் தனிப்பட்ட உரிமைகளை பாதிக்கக்கூடியவை என்று நீங்கள் எண்ணினால் உரிய சட்ட ஆலோசனைகளை பெறலாம். பொதுப்போக்குவரத்தில் பயணிக்கும்போது தேவையற்ற உடைமைகளை தவிர்த்து உங்கள் அடையாள ஆவணங்களை வைத்திருப்பது நல்லது. இந்த விவரங்கள் சமீபத்திய ஜெர்மனிய அரசியல் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளின் பிரதிபலிப்பு ஆகும். உங்களுக்கு மேலும் விரிவான தகவல் அல்லது அதிகாரப்பூர்வ அரசாங்க அறிவிப்புகள் தேவைப்பட்டால் ஜெர்மனிய உள்துறை இணையதளங்களை பார்வையிடலாம்.